ஓம் சரவண ஜோதியே நமோ நம அத்தியாவசிய பொருள் மீது மேலும் மேலும் வரிகளை போட்டால் ஆட்சி புரிவோருக்கு வருங்காலம் பின்னடைவு உண்டாகும் பேருக்கு தருகின்ற இலவசங்கள் எடுபடாமல் போய் எல்லாம் கண் கண் துடைப்பெனும் அறிவு தெளிவு இனி எல்லா மக்களுக்கும் விளங்கிட்டு விளங்கி உரிமையை தட்டி கேட்கும் நிலை பெருகும் அப்பா பதுக்கல் செய்கின்ற அரசியல்வாதிகள் அதிகாரிகள் செயல்பாடுகள் எல்லாம் தப்பாக எங்கு நடந்தாலும் உலகில் வெளிப்பட்டு தலைகுனிவு சோடை ஆபத்து பின்னடைவு என உலகமே பார்க்கும்படி ஆளுமைக்கு ஆபத்து கண்டடைய நேருமப்பா ஆளுமைகள் அள்ளி தெளிக்கும் வாக்குறுதிகளை நிறுத்தி தர்ம ஞான வழிக்கு வந்து தருமம் செய்ய வறுமை அணுகா நல்லாட்சியாக மாறும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய வார ஆசி சோடி எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் இருபத்தி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிறு முதல் முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிறு வரை மகா அவதார ஞானியே மா தர்ம வழி கொண்டு ஜகத்தினை வென்று மீட்க சித்தி மிகு வரம்பல கண்ட அரங்கனே அரங்கனே உமை போற்றி அறிவிப்பேன் இந்திய தமிழகத்தில் வருங்கால பலனாக சோபகிருது சிலை திங்கள் வகையான அட்டம திகதி மேல் மூவை திகதி வரை வரை நடக்கும் வார நிகழ்வாக வருங்கால பலனாக அகத்திய மகரிஷியும் வார ஆசிதனை உரைப்பேன் வதையன மக்கள் மேலான மேலான வரிச்சுமை கொடுமை மக்களின் அத்தியாவசிய தேவை மேல் மேலாக கூட்டி வருக வருக மண்ணுலகில் ஆளுமைக்கு பின்னடைவு பின்னடைவு கொள்ள நேரும் பேருக்கு தருகின்ற இலவசங்கள் இந்நாளில் எடுபடாமல் போயி எல்லாம் கண் துடைப்பெனும் எனும் அறிவு தெளிவு இனி எங்கும் மக்களுக்கு விளங்கி தானாகவே மக்களும் உரிமையை தட்டி கேட்கும் நிலை பெருகும் அப்பா அப்பனே பதுக்குகின்ற நிலை அரசியல் அதிகாரிகளென தப்பாக எங்கு நடந்தாலும் தரணியில் வெளிப்பாடாகி ஆகிய தலைகுனிவு சோடை ஆபத்து பின்னடைவு என அகிலமே பார்க்கும்படி ஆளுமைக்கு ஆபத்து கண்டடைய நேருமப்பா அப்பனே இனியும் ஆளுமைகள் அள்ளி தெளிக்கும் வாக்குறுதிகளை தப்பிக்க நேராது நிறைவேற்றாமல் தக்கபடி முறை முடித்து தருமவழி தருமவழி இந்திய தமிழக ஆளுமைகள் தன் தன் செயல்பாடுகளை மெருகேற்ற வருங்காலம் வளம் குன்றாதபடி வறுமை அணுகா நல்லாட்சியாக மலரும் வார ஆசி முற்றே சுபம் முருகப்பெருமான் துணை மக அகத்திய மகரிசி அருளிய வார ஆசி நூலின் சாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினஞ்சாம் நாள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகள் முருகப்பெருமானின் சக்தி வடிவமாய் மகா அவதாரமாக வந்துதித்திட்ட திட்ட மகா ஞானியே அரங்கா தருமத்தின் மூலமே இந்த கலியுகத்தினை வென்று மீட்டு மக்களை காத்து ரட்சித்திடவே எல்லையில்லாது வரங்களை பெற்று இவ்வுலகை காக்க அவதாரமாய் வந்துதித்த ஆறுமுக அரங்கமகா தேசிகரே உமை போற்றியே இந்திய தமிழகத்திலே சோபகிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினைஞ்சாம் நாள் முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்தில் நிகழவிருக்கும் நிகழ்வுகளை வாராசி நூலாக அகத்திய மகரிஷியானும் உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி மக்களை துன்புறுத்தும் விதமாக மக்கள் மீது வரி சுமையை அதிகப்படுத்தினால் மக்களின் அன்றாட தேவைகளான அத்தியாவசிய பொருள் மீது மேலும் மேலும் வரிகளை போட்டால் ஆட்சி புரிவோருக்கு வருங்காலம் பின்னடைவு உண்டாகும் அப்பா மக்களுக்கு அளிக்கும் இலவசங்கள் மூலம் மக்களை இனி சமாதானப்படுத்த முடியாமல் போகும் ஆள்பவர்கள் அளிக்கும் இலவசங்கள் எல்லாம் வெறும் கண் துடைப்பு என்கின்ற அறிவு தெளிவு மக்களிடையே இனி வரும் காலங்கள் மிகுதியாகி உண்டாகி மக்கள் தெளிவடைந்து மக்களின் உரிமையை மக்களே தட்டி கேட்கின்ற நிலை உருவாகிடும் அப்பா மக்களுக்கு தேவையான பொருள்களை பதுக்கல் செய்கின்ற அரசியல்வாதிகளின் செயல்பாடுகளும் அதிகாரின் அதிகாரிகளின் செயல்பாடுகளும் இனி அவர்கள் எங்கு செய்தாலும் எங்கு நடந்தாலும் அது உலகிற்கு வெளிப்பட்டு தவறு செய்பவர்கள் தலைகுனிவு அடைவார்கள் துன்பங்கள் உண்டாகும் அவர்கள் பின்னடைவை சந்திப்பார்கள் இவ்வுலகமே அரசியல்வாதிகளின் தவறான செயல்பாடுகளையும் அதிகாரிகளின் தவறான செயல்பாடுகளையும் பார்ப்பதினாலே ஆட்சி புரிபவருக்கு ஆளுமையில் பல சிக்கல்கள் உண்டாகும் அப்பா ஆதலினாலே இனிமேலாகினும் ஆள்பவர்கள் மக்களுக்கு வாக்குறுதிகளை மனம் போன போக்கிலே அள்ளி தெளிக்காமல் நிறைவேற்ற முடிக்கின்ற நிறைவேற்ற முடிக்கின்றவர்களை மட்டுமே வாக்குறுதிகளாக அளித்து மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டும் தருமத்தின் பாதையிலே ஆட்சி செய்வோர் வந்து அவரவரின் செயல்பாடுகளை செய்து வந்து ஆட்சி முறையாக மெருகேற்றிட வருங்காலங்களே நல்ல வளம் மிக்க நல்ல ஆட்சியாக இந்திய தமிழகம் கண்டு சிறப்படையும் என கூறுகிறார் மனா மகான் அகத்திய மகரிஷி சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி